சட்டம் ஒழுங்கு யார் கையில இருக்கு? மாநில அரசு கையில இருக்கு. ஏற்கனவே இவங்க சொல்றாங்க மத்திய அரசு வந்து மாநில அரசினுடைய அதிகாரங்கள்லாம் ரொம்ப தலையிடுது, அதிகார உரிமைகளை பறிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது மத்திய அரசு இதுக்குள்ள ஒரு நுழைஞ்சு சொன்னா என்ன ஆகும்? இது என்னுடைய கடைசி கருத்தா நான் வச்சுக்கிறேன். அதாவது நீங்க கேட்பீங்க இதுக்கு என்ன வழின்னு கேட்பீங்க, அதுக்கு நான் இந்த கருத்தை வச்சுக்கிறேன். நவ் இத விவாதத்தை முன்னால எடுத்து செல்றதுக்கு முன்னால நம்ம நண்பருக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் பிளஸ் நன்றிகள் சொல்லிக்கிறேன். அதாவது தமிழ்நாட்டுல மாணவ சமுதாயத்தை தீய செயல்களில் ஈடுபட செய்ய ஈடுபடுத்த ஒரு மிகப்பெரிய சமூக விரோத கும்பல் இருக்கிறது அப்படின்னு அவர் ஒத்துக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மே மாசம் டிஎம்கே வந்த பிறகு ஒரு மிகப்பெரிய வலை, அதாவது இந்த சமூக விரோத சக்திகளுடைய ஒரு மிகப்பெரிய வலை தமிழ்நாடு பட்டி தொட்டியெல்லாம் இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். அதனுடைய விளை விளைவாகத்தான் இன்னைக்கு நாலரை வருஷத்துல இந்த ஆட்சி போக வேண்டிய ஒரு நிலையில இன்னைக்கு நம்ம ஸ்கூல்லயே ஸ்கூல்லயே எடுத்துட்டு போறான். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம், அவன் எங்கேயோ ஒதுக்குப்புறமா நடந்து போவான், அவனை பார்த்தாலே தெரியும், புள்ளிங்க மாதிரி ஒரு தலைமுடி வச்சுட்டு இருப்பான், ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு இருப்பான், அப்படியே ஓரமா போவான், ஒரு மூத்திர சந்துக்குள்ள போய் நின்றுட்டு இருப்பானுங்க, மூணு பேர் நின்றுட்டு இருப்பானுங்க, அப்படி திரும்பி நின்றுட்டு என்னத்தையோ பண்ணுவானுங்க, திருப்பி வருவானுங்க. அவங்கள பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். ஆனா எனக்கு என்ன தோன்றது, நீங்க சொன்னீங்க இல்லையா, கிடைக்கிறது அப்படிங்கிறதுனால தானே இது அதிகமாகிறதுன்னு நீங்க கேட்டீங்க ஷியாமலா மேடம். உண்மையிலேயே இவங்க வந்து விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்றாங்க, பண்ணாமல எல்லா ஸ்கூல்லயும் நான் பார்த்திருக்கேன், காலேஜ்ல நான் பார்த்திருக்கேன், மற்ற சமூக அமைப்புகள்லையும் பார்த்திருக்கேன். ஆனா நம்ம மாணவ சமுதாயத்தினுடைய மனப்பான்மை என்னவா இருக்கு அப்படின்னா, கிடைக்குதே அடிச்சு பார்க்கலாம், அதாவது திருட்டு தம் அடிக்கிறதுல ஒரு மஜா, திருட்டுத்தனமா போதை போட்டுக்கிறதுல ஒரு மஜா, திருட்டுத்தனமா ஒரு பியர் பாட்டில் குடிக்கிறதுல மஜா, அந்த அதாவது கிடைக்கிறது அப்படிங்கும் போது அது ஆட்டோமேட்டிக்கா இருக்கத்தான் செய்யும். சரி, மத்திய அரசு இதுக்குள்ள எப்படி வரும்? சட்டம் ஒழுங்கு யாருடைய கையில இருக்கு? போதைப் பொருள் தடுப்பு பிரிவுங்கிறது காவல்துறையிலேயே ஒரு இது ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவை நீங்க வந்து முக்கியமா இதை செயல்படுத்துறீங்களா? மது ஒழிப்புக்காகவே நாற்பது நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் வருஷத்துக்கு செலவு பண்றாங்களே, நீங்க அதை என்ன பண்ணீங்க? இந்த மாதிரி பல கேள்விகள் எல்லாம் வரும். சோ இதுல வந்து ஒரு சாராரை மட்டுமே நம்ம மாணவர்களை குறை சொல்லியோ ஆசிரியர்களை பெற்றோர்களை மட்டுமே குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. எனக்கு என்ன தோன்றது, அரசே இதை ஊக்குவிக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஏன் சொல்றேன், போதையை அதிகரிப்பதற்கு அவங்க டார்கெட் வச்சிருக்கிறாங்க. ஸோ டாஸ்மாக்ல வந்து முப்பத்தஞ்சாயிரம் கோடி அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து அறுபதாயிரம் கோடியா டார்கெட் வச்சிருக்கிறாங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ரீச் பண்ணிட்டோம். போன தீபாவளிக்கு வந்து நானூத்தி ஐம்பது கோடி, இந்த தீபாவளிக்கு ஐநூத்தி ஐம்பது கோடி, அடுத்த தீபாவளிக்கு இவ்வளவு, போன பொங்கலுக்கு இவ்வளவு, இந்த பொங்கலுக்கு இவ்வளவுன்னு சொல்லிட்டு டார்கெட் நீங்க வச்சு வச்சு விற்கிறீங்கல்ல, எதை? டாஸ்மாக்ல கள்ள சாராயத்தை. அதே மாதிரி இதுக்கும் ஏதாவது டார்கெட் வச்சிருக்காங்களாங்கிறது தெரியல. மாநில அரசுக்கு இதை கண்ட்ரோல் பண்ணணுமேங்கிற ஒரு கவலை வரணும். அதாவது மாணவ சமுதாயம் வந்து மோசமா போயிட்டு இருக்கேன், நாளைக்கு இவங்கெல்லாம் நாட்டை எப்படி ஆள போறாங்க, நாளைக்கு இவங்க வந்து படிச்சு மேல வந்து பெரிய பெரிய நிர்வாக பதவிகள்ல இருக்கணுமேங்கிற அந்த ஒரு அக்கறை வரணும். பேரண்ட்ஸுக்கு இருக்கு, ஆசிரியர்களுக்கு இருக்கு, அரசுக்கு இல்லை, அரசின் கையில் இருக்கின்ற அந்த காவல்துறைக்கு இல்லை. நான் காவல்துறையில எல்லாரையுமே பிளேம் பண்ண மாட்டேன். நான் போயிட்டு ஒரே நிமிஷம், ஒரே
இல்ல இல்ல அரசுக்கு எப்படி இல்லைன்னு சொன்னீங்க? ஏன்னா இது வந்து தொடர்பா பார்க்க எப்ப பேசினாலும் காவல்துறை மாநாட்டுல பேசும்பொழுதே முதல்வர் இதை தான் சொல்றாரு. ஏற்கனவே சொல்லியிருக்காரு, போதை பொருள் இல்லாத தமிழகம் தான் வரணும் இங்க. இது காவல்துறையிலே யாராவது த கருப்பு கருப்பாடுகள் இருந்தா கூட நான் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன்னு சொல்லி சொல்றாரு. அவங்க தொடர்ந்து கா அங்கேயும் one point O two point O three point ஓன்னு நடத்திட்டு தானே இருக்காங்க. அரசு வந்து எதுவுமே செய்யலைன்னா ஆன் the கோல் அப்படியே போற போக்கில் சொல்லிட்டு போயிட முடியுமா?
சைலேந்திர பாபு காலத்திலேயே கஞ்சா one point one point zero two point zero எல்லாம் வந்திருந்தது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க என்ன சாதிச்சிருக்காங்க நீங்க பாருங்க. எல்லா மாவட்டங்கள்லயும் நிறைய பேரை பிடிக்கிறாங்க, உள்ள போடுறாங்க, நிறைய கஞ்சாவை வந்து அழிச்சிருக்காங்க. அது கரெக்டு. ஆனா அந்த கஞ்சா எப்படி வந்தது அப்படிங்கறத நீங்க பார்க்க வேண்டாமா? எல்லைப்புறங்கள்ல கண்காணிக்க வேண்டாமா? இந்த மாதிரி ஒரு இவர் சொல்றாரு இல்லையா, சமூக விரோத கும்பல்கள்ங்கிறது என்னாலே ஐடென்டிஃபை பண்ண முடியும். நான் நான் பாக்குறேன், ஒரு ஆளு கண்டிப்பா அவன் கையில கஞ்சா வச்சிருக்கான், அந்த பசங்களெல்லாம் பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கும் போது எனக்கு தெரியுது. நான் போயிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி கிட்ட நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா அவர் உடனே ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த கஞ்சா விற்கிறவனுக்கு டிஎம்கேனோட ஒரு தொடர்பு இருக்கு. நீங்க நீங்க கடைசி இந்த இந்த நாலரை வருஷத்துல டிஎம்கேனுடைய இந்த சரித்திரத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, கஞ்சா கஞ்சா மாட்டிக்கிறவன் எல்லாம் டிஎம்கேனோட ஒரு தொடர்பு வச்சுட்டு இருப்பான். பாலியல் குற்றச்சாட்டு இருக்கிறவனுங்க எல்லாம் டிஎம்கே கூட ஒரு தொடர்பு
அங்கங்க ரெண்டு மூணு இன்ஸ்டன்ஸ் நடக்கிறத வச்சு நீங்க ஒட்டு மொத்தமா குற்றம் சாட்டிட முடியுமா சார்? ரெண்டு மூணு இன்ஸ்டன்ஸை வச்சு ஒட்டு மொத்தமா குற்றம் சாட்டிட முடியுமா?
கடல் வழியாகத்தான் வருதுன்றாங்க.
கேம் பண்ணி பிரயோஜனம் இல்ல.
அந்த க- குஜராத் சைட்ல அந்த கடலோர பகுதிகள்ல தான் வருதுன்றாங்க.
தூத்துக்குடி, தூத்துக்குடி யார் கையில இருக்கு? தூத்துக்குடி, தூத்துக்குடி எந்த மாநிலத்துல இருக்கு சொல்லுங்க? தூத்துக்குடி தமிழ் மாநிலத்துல, தமிழ்நாட்டுல தான் இருக்குது. தூத்துக்குடி தான் இன்னைக்கு வந்து டிரான்சிட் பாயிண்ட். இன்னைக்கு வந்து இன்டர்நேஷனல் டிரான்சிட் பாயிண்ட் தூத்துக்குடி. எனக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியாதா? முதல்வருக்கு தெரியாதா? என்ன பேசுறீங்க நீங்க?
ம்.